சிம்பிளாக ஹெல்த்தியாக ராகி தட்டை இட்லி, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ராகி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நார்மலாக ragi idli செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருந்தால் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்ம வீக்லி டூ டைம்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது கூட. அதுவும் குளிர்காலத்தில் ராகி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு ராகி ஒரு கப் எடுத்துக்கலாம். கால் கப் வந்து உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி. ராகி வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ளூட்டன் ஃப்ரீ. நீங்கள் வந்து அதனால் ஜவ்வரிசி சேர்க்கும்போது என்ன ஆகும்னா நல்ல அந்த ஸ்பாஞ்சினஸ் கிடைக்கும், சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து அவல் போட்டுக்கலாம். அவல் வந்து நம்ம அரை கப் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் நம்ம ஊற வைக்கணும். நான் எல்லாமே ஒன்றா போட்டு ஊற வச்சுட்டேன். நீங்கள் வந்து தனித்தனியாக கூட ஊற வச்சுக்கலாம். இப்போ எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சிலேயோ இல்லை கிரைண்டர்லேயோ போட்டுட்டு நல்ல ஃப்ளஃபியான பேட்டர் மாதிரி கொண்டு வரணும். அதாவது பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் தட்டை இட்லிக்கு. இதில் உப்பு போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் நம்ம இதை புளிக்க வைக்கணும். இதில் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா ஈனோ, ஈஸ்ட் எதுவுமே சேர்க்க மாட்டோம். நேச்சுரலாக அப்படியே ஃபெர்மெண்ட் ஆகி வரும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராகி வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. உங்களுக்கு அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் தெரியும். வெயில் காலம் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்தில் பொங்கி வந்துடும் நல்லாவே. இதை வந்து ரொம்ப நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண வேணாம், ஜென்டலாக மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். இதை வந்து நம்ம தட்டை இட்லி பிளேட்டில் ஊற்றிடலாம். அதுக்கு முன்னாடி நல்லெண்ணெய் தடவிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து இட்லிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வாழையில போட்டுக்கலாம். வாழையில போட்டு அது மேலே நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா ஈஸியாக டிமோல்ட் பண்ண வந்துடும். ஸோ இது தட்டை இட்லி பிளேட்டு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட சின்ன சின்ன பிளேட் இருக்குது நம்மகிட்ட வீட்லேயே. அதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மாவு ஊற்றிட்டு நார்மலாக ஒரு கடாயில் கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதை கொதிக்க வச்சு அதை வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் தான் இதுக்கு வந்து டைம். இது மாதிரி ஸ்டாண்ட் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சிம்பிளான மெத்தடில் கூட பண்ணலாம். இதில் நார்மல் இட்லியும் வரும். அது மட்டும் இல்லாமல் தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். ஸோ நான் ஒரு இருபது நிமிஷம் வைக்க போகிறேன். பெரிய இட்லி பாத்திரத்தில் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வைக்கணும். மீடியம் டு ஹையில் இருந்தாலும் ஓகே. இப்போ அதுக்கிடையில் நம்ம சட்னி பண்ணணும். அதுக்கு பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய், அதுக்கப்புறம் வரமிளகாய், கொத்தமல்லி, ஜீரகம், புளி, அதுக்கப்புறம் பெருங்காயம்.
தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் போட்டு முதல்ல நல்லா வதக்குங்க. இப்படி வதக்குனா மட்டும்தான் நமக்கு ரெண்டு நாள் வரைக்குமே சட்னி கெட்டு போகாது. இதில் புதினா போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோட் சைடாக இருக்கட்டும், ஹோட்டலாக இருக்கட்டும், இந்த மெத்தடில் தான் வந்து தக்காளி சட்னி பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி போட்டுக்கலாம். இது சாஃப்டாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு இப்படி வந்து டைம் இல்லை அப்படின்னா இது எல்லாமே அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் தாளிக்கலாம். புளி வந்து நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி போடணும். இந்த புளி போட்டதுனாலேயே உங்களுக்கு ரெண்டு நாள் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இதுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, இதுலேயே வதங்கிடும். இப்போ ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டுட்டு நல்லா திக்காக அரைச்சிக்கலாம். தக்காளி சட்னியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் அரைக்கலாம். தண்ணி மாதிரி அரைச்சும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா திக்காக பண்ணலாம், கரகரப்பாக பண்ணலாம். இப்படி பண்ணிவிட்டு கரகரப்பாக அரைச்சிங்க அப்படின்னா அது வந்து ரைஸுக்கு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் ஓரளவுக்கு கரகரப்பாக அரைச்சிருக்கேன். ஸோ அதை வச்சுட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, நமக்கு பார்க்கல எப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீமோல் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதுலேயே வந்து நீங்கள் வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கேரட் எல்லாம் போட்டு தாளிச்சும் நீங்கள் போட்டு பண்ணலாம். அது வந்து தாளிச்ச இட்லி மாதிரி ஆகிடும். அதே வந்து நீங்கள் இந்த மாவில் கலந்து தாளிச்சதை நீங்கள் வந்து ஒரு சின்ன தோசை மாதிரி கூட ஊற்றலாம். அது வந்து தாளிச்ச தோசை, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தாளித்த தோசை, கோ கோதுமை தோசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ். அது மட்டும் இல்லாமல் கேக் வந்து பேக்கரி ஸ்டைலில் நிறைய போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ், அதுக்கப்புறம் step by step photos plus வீடியோஸும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இல்லை நான் வந்து ஜவ்வரிசி போட்டிருக்கேன், நான் சொன்ன மாதிரி பிடிக்காதவங்க அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குது.